படாதடா காலு.
பூமியில படாதான்.
எதுக்கு பார்த்தோடா?
நீயே போய் பாரு.
என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஆம்பளையாண்டா.
இல்ல மத்தவங்களாம் எத்தனை பேர் வச்சுக்கிறாங்க?
ஈரா நான் ஊர் கூட போய் வழக்கு வச்சு பார்த்துன்னு வரேன். எத்தனை பேர் இருக்கிறாங்க?
நீ தானே சொல்ற தலை. நான் சின்ன பையன் தலை, என்னால முடியல தலை, நீ போய் பார்த்துட்டு வா.
வருதா?
அது சொல்லண, நீ போய் பார்த்துட்டு வான்ற.
ஆ
போ தலை, துணி தூக்க சொல்லு தலை.
கால்ரா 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 உன் கால்க்குடா பாவி.
யாரு கால்றா? கால்றா வெயிட்ஸா? யாரு கால்றா? கால் இருக்குதா?
ஆ
ஐயோ ஐயோ அப்பா.
ஏய், எனக்கு காலை இருக்கு, கை இருக்குடா. நான் யாருன்னு தெரியல.
ஆ
ஏய், என்ன தெரியும்?
கால் இருக்கு.
இருக்கு
யாரியா
பழம் இருக்கு, பசி எடுக்காது.
உனக்கு பசி எடுக்காது. அந்த நேரத்துல தான் தத்து வாங்கிட்டு வச்சு துண்ணு கிடக்குறியா?
சரி சரி
பெரியாண்ட மணி மேல நல்லா துண்டுற உடம்பு ஒத்துக்கிறாடே. ஆனா பரவாயில்ல பையா.
தலை, என் வயிறு தலை.
டேய் போ திரா.
என்ன எங்க போட்டா? என்ன என்ன
டேய் வீட்டு சாவி கையிலே தண்டமே என்ன தெரியாது உனக்கு?
நான் என்ன ஒத்துல வச்சுங்கிறது நான் இப்படி காட்டுதான் மெத்தமாலா?
கம்ப்ளீட் நெல் வச்சு போட்டுக்கிறீங்க நம்மடா பாவியா. ஆ மெத்த மேல காஞ்சி மான வர மாய வர மாதிரி இருக்குது. உங்க மட்டும் எவ்வளோ ஃபோன் பண்ணிட்டு சொல்லிட்டாங்கடா பாவியா.
பாய்ங்க, முதல்ல சொல்லக்கூடாதுடா.
சாவி எடுத்து விட்டுடா.
ஏடா
சாவி எடுத்து விட்டுட்டா.
அவன் பொண்டாட்டி உனக்கே போன் பண்றான்.
ரெண்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டுக்கிறான்பா. சார்ஜ் போட்டு வீட்டை விட்டு வந்துட்டுக்கிறான். ஏன் நம்பர் கொடுத்துட்டுக்கிறான் கம்யூனிட்டி. அது வேற ஃபோன் பண்ணிட்டேன்.
சரி.
அதே போய் கொடுத்துட்டியா?
ஆ ஆ
பொறுமையா அவசரப்பட்டு வந்துட்டு பாருடா.
யா
நெல் வாரிமே உள்ள கொட்டு பொண்டாட்டி உட்காந்து ரெண்டு ஒன்று பேசிட்டு வா. போ போடா போடா போடா.
ரெண்டு ரெண்டு ஒன்று பேசு. சரி சரி.
ஏய் பொறுமையா வா அண்ணா.
தலா இங்கே போய் வந்துட்டான்.
அட வயசு பூரா போறேன். போ. உன்னை யாரு? டேய்
இல்ல போய் உடனே வந்துட்டான்.
சேப்பேடு பதில மோர கண்டு போத்தால இங்கே இருந்து போய் போடா போடான்னு இங்கே நிக்கிற.
போடன்னா
போடா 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 போடா. டேய் வீட்டு
என் முன்னாடி தான் பண்ணா போனு.
இல்ல ஊர்ல இருக்கிறவங்க கொண்டாட்டியா பண்ணுவது ஏன்டா? பூ வாசல் நீ தானே?
நானா
ஓ உன்னை தான் வச்சோம் பாரு. போ நெல்லு வீடு தானே வச்சுக்கிறீங்க. ஊர்ல இருக்கிறவங்க நெல் வச்சுக்கிறாங்க, பொட்டியார் வீடு நெல் வைக்கிறாங்களா? யாரா அவன்? போடா. ஐயோ ஐயோ. இப்பேற்பட்ட அழகை நான் பார்த்ததே கிடையாது. Hello my lady, hello my lady. வாழை துணி.
வைக்காதீங்க.
ஐயோ கொஞ்ச நேரம் இரு.
ஐயோ வைக்காதீங்க.
கண்ணே, என் கட்டி கரும்பே, என் முத்தி எலும்பே, வேகாத மரகதமே, எது போன பையஞ்சேரி. நீ நானும் கொஞ்ச நேரம் கிணி கிணியில் இறங்கலாமா?
என்ன கிணி கிணி?
மணி மணி
நான் வச்சுங்கிற ஒரு மணி.
ஓ, ஏற்கனவே நான் வச்சிருக்கிறேன்.
அந்த மணி வேண்டாம், அதுக்கு கவுரில் ஆகுதுதா. கண்ணே, இப்பேற்பட்ட அழகு நான் பார்த்ததே கிடையாது. ஆசை மொழிய கூறட்டமா ஆனந்தமாக்கே காதலிலே கண்ணியவள் வாழ்ந்து
ஆசை மொழி கூறட்டுமா?
கூறட்டுமா ஆனந்தமாய் சேர்ந்து காதலிலே கண்ணிவள் தாயும் தமிழ்
கூறட்டுமா?
பாடும் இந்த நேரம் தான் மோகம் மோகம் பாவை உந்தன் நெஞ்சில் தான்
ஆசை மொழி கூறட்டுமா?
தாளம் போறாரு அவர் தான் அஜித்.
ஏய்,
உர்ரா உர்ரா, என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க?
இன்னும் கொஞ்சம் நேரம் அண்ணன் வராமல் இருந்தால் போதுமாடா பாவி.
இரு போன்
செல்வம்.
போன் போன் விடா. போன் போன் போன்
ஓ வா, நீ
போன் வருது. கம்மியாட்டியா?
யாருக்கு
போன் வருது. இருப்பா, யாரு பண்றான்னு தெரியல என்னத்துக்கு.
இவனுக்கு எந்த தேவடியா பண்ணீங்க தெரியலையே. அடப்பா, நேர காலங்களா போன் வரதுக்காரங்க மாமா. டேய் ஹலோ,
ஹலோ அரபிச்சிட்டா அரே ராமன் மண்டாட்டியா என்னங்க? ஏன் அது என்னவோ சொல்ல, என்ன விஷயம்? பேரண்ட்ஸ் மீட்டிங்கா? யாருயா? ஸ்கூல்லையா? ஆ சரி, உன் பையன் தானே? ஃபேமிலியோட கும்பலா போனோமா? ஆ சரி சரி, கும்பலா தானே போனா? இங்கே தான் மேடையில் ஆடிங்கிறாரு. அவர் போன் வந்து பேலன்ஸ் இல்லையா? ஆ, அவுட் கோயிங் இல்லைன்னு வருது அது. ஆ சரி சரி, இதை அனுப்பிச்சி விட்றேன். ஆ, இதை சொல்லி அனுப்புகிறேன், நான் அனுப்புகிறேன். நான் ஒரு நாள் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி. ஹலோ, ஃபோன் எங்கே வச்சுட்டு வந்தேன்?
என்னம்மா?
பேலன்ஸ் போட்டே இல்லையா?
இல்லையா?
உன் மண்டாட்டி பண்ணுறாயா?
யாரு ஏன் பண்ணையா அல்மேலா?
ஆ, உன் அலமேலா? அலமேல் தான்.
என்னவா?
அதா நாளைக்கு பையனுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்கா, அதனால ஷூ எடுக்கணும், துணியெல்லாம் எடுக்கணுமா?
ஆமா, அட கம்யூனிட்டியா எல்லாம் எடுத்துன்னு வந்து பேக்கில் தாண்டா வச்சுங்கிறேன் நானு.
ஆ ஏ அது இல்லடா, புதுசுடா.
புதுசாண்டா பையில் தானே வச்சுங்கிறேன், இங்க தானே இருக்குது.
அது உன் துணிடா, உன் பிள்ளைடா.
ஏ அது இல்லடா அண்ணா, பேரண்ட்ஸ் மீட்டிங் நீ போனமா?
என் பிள்ளை தானே ஷூ இங்க தானே வச்சு இல்ல, என் ஷூ எத்தனை இங்க தானே வச்சுங்கிறான்.
ஏய் பேரண்ட்ஸ் மீட்டிங்னா நீ உன் பொண்டாட்டி அங்க இருக்கணும்.
எங்க?
அங்க டான்ஸ் போறாரு கண்டுக்கிறான் உன் பிள்ளை.
அடா புண்ணாக்கு சொன்னோனா புர்ரா பாலிகா, இந்த ஸ்கூல்ல தானே படிக்கிறான் என் புள்ள, இங்க தானே பேரண்ட்ஸ் மீட்டிங் அங்க தானே வந்து ஜனங்களாம் எதிர் உக்காந்துக்கிறாங்க கண்ணே.
என்ன ஏன் எது சொன்னாலும் மன கட்ட முடியல.
இங்க தான் பேரண்ட்ஸ் மீட்டிங்.
என்ன
அவளுக்கு நான் போன் பண்ணி சொல்லிட்டு இங்க வந்து சொல்லியா, எங்க பையன் அந்த தென்னை மட்டையில உக்காந்துக்கிறான் பாரு, அதோ போடியா.
அது
அவனுக்கு ஷூ எத்தனை நம்மள வாங்கி அந்த வாங்கினா
நோ, அந்த ஷூ சைஸ் பத்தலையாண்ணா. அவன் வந்து 7ஆம் நம்பரு, நீ எட்டாந்துக்கு 8ஆம் நம்பரு.
எட்டு தாண்டா எட்டாந்து வச்சுக்கிறேன். போய் பாடுறா டே, என்னடா டே, ஏன்னா என்ன நல்லா கொலகாரன் ஆகிற பாய்.
போக மாட்டான் பாருங்க.
டேய் நீ போடா, டே நீ போடா.
நோ, போன் பண்ணாங்கன்னா மரியாதை கொடுத்து பொண்டாட்டி மரியாதை கொடுக்கணும். அதான் ஆம்பளைக்கு அழகு தெரியுமா?
நாங்க தான் வீட்டுல உள்ள உதவ வாங்குறோம் உன்னை.
ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது. போனான்னா கம்முன்னு போகணும். என்ன கோவம் வர்றதுக்கு முன்ன கொலகாரன் ஆகாது, சரியா? பொண்டாட்டி போன் பண்ணிட்டு அனமேலு போனா கம்முன்னு போயிடணும்.
வாணா கம்மனு போ சொல்றியா? போயிடுறேன் சும்மா இதை பாரு.
கம்முன்னு போ.
போ.
போடான்னா கம்முன்னு போயிடணும்.
என்ன என் நினச்சிட்டு என்ன பண்ண பாருமா?
பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொல்லிட்டேன் நான். நான் என்ன பண்றேன் உனக்கா? நீ போ.
சின்ன பையன்டா, உனக்கு இதெல்லாம் தெரியாத, இதெல்லாம் சின்ன பையன் தெரியாத உனக்கு.
I say go go man, go go man go. What is this nonsense?
போடா.
காலை அச்சிச்சுரா லாட்டரி சீட்டு ஓடி ஓடிட்டுமா நம்மளுக்கு.
என்னைய கூப்பிட்ட
போடா டே, கம்முன்னு போடா டே. ஏன்னா இந்த ஆள் யாராவது உண்டு இல்லை. போடான்னா கம்முன்னு போயாண்டா. போன் தான் பண்றான், அவன் தெரிஞ்சு இல்லை. பேரண்ட்ஸ் மீட்டிங் சொல்லிட்டு இல்லை.
அண்ணன் பையன் உடம்பு கண்ணாதிடா, உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதா?
ஏய் எனக்கு தெரியும்டா, நீ போடா கம்முன்னு போடா, கம்முன்னு போடா.
கையில டைஸ் தாண்டியே.
ஏய் சூ அடா அடா நாட்டு கட்ட அடா பாய்ங்க. ஹாய் பிகர்.
ஏய்
அடா அடா என் கட்டி கரும்பு, என் முட்டி எலும்பே. யாப்பா எந்த நேரத்துக்கு வாங்கன்னு
சுக்காபே சுக்காபே சுக்காபே.
இல்ல என்னதான் பண்ணி நிற்கிறாங்க?
மாமா அந்த வசந்த கொஞ்சம் சொல்ல சொல்லலாம்.
இந்த
என்ன சொல்லி பேசின்னு தானே இருக்கிறேன்.
அந்த வசந்த மாமா பேசுற வசந்த கொஞ்சம் சொல்ல சொல்லலாம்.
ஏய் அது கேட்கல, கேட்டாங்களா உன்னா?
பேசுனே, அது பேசு.
ரெண்டு வார்த்தை
கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே, ஆ என் வேவாத மார்க்கண்டமே, என் மூக்கே, மூக்குல இருக்கும் 30 நாள் சளியே.
கரும்பே எலும்பே எங்க இருக்கிற நீ? என்ன ஊர்ல இருக்கிற நீ? என்ன ஊர்ல இருக்கிற நீ?
என்ன
இப்பதானே நான் பேசுறேன் அந்த வசந்தாட கண்ணு நான் ஓத்தா பேத்தாலும் உங்க அப்பா பேசுறான் கண்ணு அடிக்கிய. இப்பதானே நான் பேசி 2 நிமிஷம் ஆகலடா பாவி. அந்த காத்து கூட இப்படி தென்னை மரத்துக்கா போயிருக்காங்கடா. ஏண்டா போயிட்டு ஒரு ரூபாய் கம்மியா கொடுத்தா கூட கணக்கு கச்சா கேட்கறா.
பேசிட்டா
நீ இந்த பார், இந்த வேலைக்கு வேணாம்.
நீ போட.
நடு புடிங்க, இந்த வேலை செய்ய பொறுப்பா நல்லா இருக்கும்.
ஏய் நீ
உடம்பு அம்சத்துக்கு மண்ணண்டா.
தல போத்தல, நான் பேசிக்கிறேன் தல, பேத்தல நீ.
சூடு ஆகி போச்சு, சூடு ஆகி டீ ஆகி போச்சு.
ஏய் ஆறி போச்சா?
கம்யூனிட்டி நம்ம சுட வைக்கிறதா.
போடா, வா வா வா. அடா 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 அடா, பெண் அல்லவா வா. அடா போடா. சல்லாமியா.
சலோமியா.
இல்ல என்னை பார்த்தா லூசுன்றீங்களா? இல்லை பைத்தியக்காரன் நான்? எல்லா பாட்டும் நல்லா வாசிக்கிற, இந்த பாட்டு எப்படி வாசிக்கிற?
இல்ல இல்ல ராஜா, இப்ப நீ பனி நிக்கிறது பத்தல.
ஏய் எப்படியா கம்முனாரா? என்ன தெருவுத்தான் நம்ம ஆடினுக்கிறோம். ஒரு என்ன பாட்டு இது? ஒரு சினிமா பாட்டு தானே?
ஆமா வாயா,
ஆமா வாயா, இல்லை முதல்ல வாயா. ஆமா ஐயா. ஆ
27 மனைவி.
ஆமா
ஆமா, ஆசை மனைவி யாரு?
ரேவதி.
பலே இப்ப ஆமா, எங்க எதுவா குளிக்க போனாரு தெரியுமா?
ஆமாண்டா.
அடே அன்பே, உடலாம் அயற்சியா இருக்கிறது, தடாகத்தில் சென்று நீராட வேண்டும் வாங்கடா என்று உரைத்து
ஆ
ஆமா.
நீங்க இருவரும் வர மறுத்து விட்டீர்கள்.
ஐயோ
தடாகம் சென்றேன். தடாகத்தில் இறங்கி உடனே ஆணாக இருந்து நான் பெண்ணாக மாறிவிட்டேன்.
ஐயோ
டேய் டேய் டேய், என்னடா இது? ஆம்பளைக்கு ஆம்பளை என்னடா வேலை?
எஜமா, நீ நல்லா இங்க ஒரு மாடு மேல பாத்துக்கிறீ.
ஐயோ பேசுறானே. டேய்
வாய முடுங்கடா,
இப்படியே ஏதோ எங்க ரெண்டு பேருக்கும் சௌகரியமா இருக்கும்.
ஆமா சௌகரியமா இருக்கும்.
நல்லா சூப்பராக இருக்குது தல.
அடிக்கடி நாங்க வந்து பண்ணிக்கிறோம்.
எதுக்கு?
சும்மா பேசி தள்ளிக்க.
டேய் என்னடா வேலை இதெல்லாம்?
வாங்க இங்க வர.
என்னம்மா?
டேய் என் நிலைமைய பாருடா.
டேய் நல்ல காலண்டா. டேய் தங்க, டேய் ஏறாங்க, நல்ல காலம் நம்ம வேற கூட போகாத போயிட்டோம்.
என்னடா நாம போயிருந்தா கூட டே ஒன்றும் இல்லை, நான் போயிருந்தா கூட பரவாயில்ல. நீ போயிருந்தனா இந்த உடம்புக்கு எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? அம்மால அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல நின்னே துட்டு சம்பாதிச்சிருக்காங்க. டோல்கேட்ல நின்னா போதுண்டா. டே ராவு கண்ணு மிகித்தாண்டு வேலையை கிடையாது பாவியா.
இருந்தாலும் பத்தியா சேமியா பத்திர பத்தியா என்ன?
விவரம் சரி விட்றா.
டேய் அன்பே, அறிவு, இதை பாருங்க.
என்ன சாமியா?
இப்படியே பேசிக் கொண்டிருந்தாலும் எப்படி ஆவது?
என்ன ஆ வருவியா?
நீங்க இருவரும் புறப்படுங்க, உங்க பின்னே நானே வந்து விடுகிறேன். புறப்படுங்க.